Hello everyone. So TNPSCயில் ரீசெண்டாக நடந்த அந்த Group 2, Group 2 prelims exam. So அந்த பேப்பர், அந்த எக்ஸாமில் இருக்கக்கூடிய பேப்பர் தான் பார்க்குறோம். அதில் குறிப்பாக மேக்ஸ் அண்ட் ரீசனிங் கொஷின்ஸை சால்வ் பண்ணிட்டு வரோம். ஸோ இது கண்டினியூஷன் வீடியோ தான். நெக்ஸ்ட் செட் ஆஃப் கொஷின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். Okay, if right arrow stands for addition, left arrow stands for subtraction, top division, bottom multiplication and north eastern சொல்லலாமா? இந்த arrow for equal to. Find which of the following is correct. So இது வந்து உங்களுக்கு MOT, ஓகேங்களா? ஸோ அப்போது சிம்பிள்ஸ் அண்ட் நோட்டேஷன் பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய கொஷின் தான். ஸோ இருக்கக்கூடிய சிம்பிள்ஸை நீங்கள் எடுத்து பிளேஸ் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஈக்குவேஷன், எந்த ஆப்ஷன் உங்களுக்கு மேட்ச் ஆகும் அப்படின்றத பார்க்கணும். ஓகேங்களா? தமிழில் பெருசாக உங்களுக்கு கன்வர்ஷன் இருக்காது. இது கூட்டல், கழித்தல், வகுத்தல், பெருக்கல் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இருக்கிறதுல எது கரெக்டாக இருக்குன்ற மாதிரி கேட்குறாங்க. ஓகேங்களா? ஃபைன். ஸோ அதை ஒன்று ஒன்றா எடுத்து சால்வ் பண்ணதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்னா இருக்கிறதுல எது வராதுன்றதை நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இருக்கிற ஆப்ஷன் எந்த ஆப்ஷன் வராதுன்றதை எலிமினேட் பண்ணிடலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எதை பார்க்கணும்? இந்த மாதிரி அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன் சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பேசிக் அரித்மெட்டிக் சிம்பிள்ஸ் வச்சு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது டிவிஷன் தான். எந்த நம்பர் எந்த நம்பரால டிவைட் ஆகும், எது எதால வகுப்படும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இது வகுப்படுமா எதுக்கு வகுப்படாதா அப்படின்றத வச்சு நீங்கள் ஆப்ஷன்ஸை எலிமினேட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு டிவிஷனுக்கு எந்த சிம்பிள் இருக்குது? அப்பாரோ இருக்குது. ஸோ அப்பாரோ வச்சு நீங்கள் ட்ரை பண்ணலாம், இது வருமா வராதுன்ற மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அப்பாரோ இங்கே இருக்குது. ஸோ 43 divided by 6, 43 6ஆல் divide ஆகுமா? 43 நம்பர் 6ஆல் டிவைட் ஆகுமா? டிவைட் ஆகாது. ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ வரதுக்கு சான்சஸ் லெஸ், ஆப்ஷன் ஏ வரதுக்கு சான்சஸ் கம்மி. அடுத்து இங்கே வருவோமா? ஸோ இங்கே போட்டு பார்த்தோன்னா 6 divided by 2. So 6 வந்து 2ஆல் டிவைட் ஆகுமா? ஆகும். அப்போது சான்சஸ் இருக்குது. இதை நீங்கள் ஆன்சர்னு கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது, பாக்கி இருக்கிற ஆப்ஷன்ஸே பார்க்கணும் இல்லையா? ஸோ சான்சஸ் இருக்குது. இதை வச்சு நம்ம ப்ரொசீட் பண்ணி பார்க்கலாமா? ஸோ ஆப்ஷன் பி எடுத்து பார்க்கலாம். ஸோ ஆப்ஷன் பி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு இதை மட்டும் எடுத்துக்கிறேன். ஸோ 3a down ஆர்ன்றது என்ன, எதை குறிக்குது? Multiplication. 3 into 6 divided by 2. இங்கே ரைட் ஆரோ அப்படின்றது அடிஷனு, லெஃப்ட் ஆரோ அப்படின்றது subtraction. This is equal to 5. இப்போ இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற அந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 வருதா நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். 5 வந்துச்சுன்னா அது கரெக்டு, 5 வரலன்னா அந்த ஆப்ஷன் இல்லை, அடுத்த ஆப்ஷன் நீங்கள் போயிடணும். ஓகேங்களா? ஸோ போர்ட் மாஸ் ரூல் தெரியும் இல்லையா? Bracket, off, division, multiplication, addition, subtraction. இந்த ரூல் படி தான் நீங்கள் ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ 6 by 2 வந்து 3, 3 into 3 9, 9 plus 3 minus 2 5 வருதான்னு பார்க்கணும். ஆப்வியஸ்லி வராது. 9 plus 3 12, 12 minus 2 10, which is not 5. So அப்போது ஆப்ஷன் பியுமே கிடையாது. ஸோ அடுத்து ஆப்ஷன் சி இருக்கா ஆப்ஷன் டி இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சியில் பார்த்தீங்கன்னா 3 டிவைட் பை 2 அப்படின்னு வருது. 3 டிவைட் பை 2, 3 2ஆல் டிவைட் ஆகுமா? ஆகாது. ஸோ அப்பயும் அதையும் விட்டுருங்க. ஸோ கடைசி ஆப்ஷன் போட்டு பாருங்க. கடைசி ஆப்ஷன் உங்களுக்கு அப்பறவே இல்லை. ஸோ டிவிஷனே இல்லை. நீங்கள் என்ன பண்ணலாம்? ஸோ கடைசி ஆப்ஷன் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா 2 டவுன் வந்து உங்களுக்கு மல்டிப்ளிகேஷனா 2 into 5 Minus 6 plus 2 equal to 6. 2 into 5 minus 6, 6 plus 2 equal to 5. So 2 into 5 10, 10 minus 6 plus 2. So 10 plus 2 12, 12 minus 6 6, 6 ஓட மேட்ச் ஆகுது. ஸோ ஆப்ஷன் டி தான் இந்த கொஸ்டின் உண்டான ஆன்சராக இருக்கும். ஆப்ஷன் டி தான் இந்த கொஸ்டின் உண்டான ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இருக்கிற நாலு ஆப்ஷனுமே நீங்கள் செக் சால்வ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் அப்படியே செக் பண்ணி பார்த்துக்கலாம். எந்த நம்பர் எந்த நம்பரால் வகுப்படும், எந்த நம்பர் எந்த நம்பரால் டிவைட் ஆகும், எது ஆகாதுன்னு செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எது ஆகுமோ அதை ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துடலாம். அதில் எந்த ஆப்ஷன் உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அதான் நீங்கள் ஆன்சர் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். இது நீங்கள் ரொம்ப டைம் எடுக்க தேவையில்லை. ஓகே, ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு அந்த டீகோட் பண்ணி இதுக்கெல்லாம் என்னென்ன சிம்பிள் வரும்னு போட்டு அதுக்கப்புறம் சால்வ் பண்ண தேவையில்லை. அப்படியே கண்ணில் பார்த்து நீங்கள் ஆப்ஷன்ஸை எலிமினேட் பண்ணிடலாம். ஓகேங்களா? Fine. Next question. A borrows rupees 16,000 at 12% per annum simple interest and B borrow rupees 12,000 at 18% simple interest. In how many years will their amount be equal? In how many years will their amount debt? Debtன்றது கடன். ஓகேங்களா? ஈக்குவலாக இருக்கும்னு கேட்குறாங்க. தமிழ் ஒரு வாட்டி படிச்சிடலாம். தனி வட்டியில் ஏ என்பவர் 16,000 தொகையை 12% ஆண்டு வட்டிக்கு கடன் வாங்குகிறார். தனி வட்டியில் பி என்பவர் 12,000 தொகையை 18% ஆண்டு வட்டிக்கு கடன் வாங்குகிறார். எத்தனை ஆண்டுகளில் இருவர்களின் கடன் தொகை சமமாக இருக்கும்? ரெண்டு பேரோட கடனும் வந்து உங்களுக்கு எப்போ சமமாக இருக்கும்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்போ கொஸ்டின் ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். பட் இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணதுக்கு நம்மளுக்கு சில ரிசல்ட்ஸ் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஈஸியாக நம்ம அந்த பர்டிகுலர் ஸ்டெப்புக்கு அரைவ் ஆயிடலாம். இல்லைன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபுல்லாக எடுத்து சால்வ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓகேங்களா? அந்த ரிசல்ட் சொல்றதுக்கு முன்னாடி இந்த ரிசல்ட் எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இன்கேஸ் சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம் இல்லையா? அந்த ரிசல்ட்டை நான் ஃபார்முலாவை எடுத்து யூஸ் பண்ணதுக்கு முன்னாடி அது என்னன்றது முதல்ல சொல்லிடுறேன். அது சொல்லிட்டேன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஐடியா இருக்கும். இப்போ ரெண்டு பேரோட அமௌண்ட் சேமாக இருக்கும்னு சொல்கிறாங்களா? ரெண்டு பேரோட அமௌண்ட் சேமாக இருக்கணும். Amount for A and amount for B will be equal. Simple interest கணக்குப்படி அமௌண்ட்ன்றது என்னது? பொதுவாகவே அமௌண்ட் அப்படின்றது என்னது? பிரின்சிபல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட். கரெக்டாக? வாங்கின தொகை. ஓகேங்களா? அதாவது முதலீடுன்னு சொல்லலாமா? பிரின்சிபல்ல முதலீடு ப்ளஸ் வட்டி ரெண்டுமே சேர்த்து நம்மளுக்கு அமௌண்ட் அப்படின்னு வரும். ஓகேங்களா? So principal for A plus interest for A, இது ரெண்டுமே ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் ஃபார் ஏன்னு வந்துடும். அதே மாதிரி இங்கே principal for B plus interest for B ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணிங்கன்னா அமௌண்ட் ஃபார் பி வந்துடும். ஓகேங்களா? இங்கே உங்களுக்கு பிரின்சிபல் கொடுத்துட்டாங்களா? பிரின்சிபல் கொடுத்துட்டாங்க. ஃபைன். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இது அப்படியே கூட வச்சுக்கலாம், இல்லைனா இதை சால்வ் பண்ணி காமிக்கிறேன். Principal for A plus interest எப்படி பண்ணலாம்? PNR PNR divide by 100. அதே மாதிரி பிக்கு போடும்போது பிரின்சிபல் ஃபார் பி ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டை எக்ஸ்பேண்ட் பண்ணோம் அப்படின்னா PNR divide by 100. ஓகேங்களா? அந்த இன்ட்ரெஸ்ட் இந்த ஃபார்முலா கொண்டு போய் அப்ளை பண்ணியிருக்கேன், PNR by 100. So ஏவோட டைம் பீரியடு, ஏவோட ரேட்டு, இங்கே பியோட டைம் பீரியடு, பியோட ரேட்டு, ரெண்டுமே சேர்த்துமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். இப்போ எனக்கு வந்து எல்சிஎம் எடுத்துக்கலாமா? ஸோ எல்சிஎம் எடுத்தால் எனக்கு என்ன வரும்? 100P plus 100 PA plus இங்கே என்ன இருக்குது எனக்கு? PA into NA into RA divided by 100. அதே மாதிரி இங்கே எடுத்தீங்கன்னா 100 PB plus PB into NB into RB by whole 100. So இங்கே இருக்கிற 100உம் இங்கே இருக்கிற 100உம் கேன்சல் ஆகிடுமா? ஓகேங்களா? இங்கே இருக்கிற 100 இங்கே இருக்கிற 100 கேன்சல் ஆகிடுமா? இங்கே காமனாக எடுத்துட்டீங்கன்னா என்ன எடுப்பீங்க நீங்கள்? PA into 100 plus NA into RA, கரெக்டா? PA into 100 plus NA into RA. இங்கே PB காமனாக இருக்கா? PB into 100 plus NB into RB, PB into 100 plus NB into RB. இப்போ PAவையும் PBயும் ஒரு சைடு எடுத்துக்கலாமா? PA divide by PB. எனக்கு பிரின்சிபல்லாம் ஒரு சைடு கொண்டு போயிடுறேன். ஸோ PA divide by PB, ஓகேங்களா? PA divide by PB is equal to இங்கே என்ன இருக்கும் எனக்கு? 100 plus NB into RB divided by 100 plus NA into RA, ஓகேங்களா? 100 plus NB into RB divided by 100 plus NA into RA. Okay, so இங்கே இருக்கிற பிரின்சிபல் இந்த சைடு கொண்டு போயினா டிவிஷனில் வந்துடும். இங்கே இருக்கிற 100 ப்ளஸ் NA RA அந்த சைடு போயிடுச்சுன்னா மல்டிப்ளிகேஷன் வந்துடும். அப்போது இதை தான் நம்ம ரிசல்ட் எடுக்க போகிறோம். இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அமௌண்ட்டு சேமாக இருந்துச்சு அப்படின்னா, ஓகேங்களா, ரெண்டு பேரோட தொகை அமௌண்ட்டு சேமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க ரெண்டு பேரோட பிரின்சிபல் முதலீடு என்ன ரேஷியோவில் இருக்கும்? 100 plus NBRB divide by 100 plus NARA. So first ஆளோட பிரின்சிபல் என்னவா இருக்கும்? 100 ப்ளஸ் செகண்ட் ஆளோட டைம் பீரியட் இன்டூ செகண்ட் ஆளோட ரேட்டு டிவைடட் பை செகண்ட் ஆளோட பிரின்சிபல் என்னவா இருக்கும்? 100 ப்ளஸ் ஃபர்ஸ்ட் ஆளோட டைம் பீரியட் இன்டூ ஃபர்ஸ்ட் ஆளோட ரேட். இது ஒரு ரிசல்ட். இப்போ இந்த ரிசல்ட்டை நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் வந்து சப்ஸ்டியூட் பண்ணக்கூடாது. இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தால் தான் நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம கொஷனை சால்வ் பண்ண முடியும். ஃபைன். ஸோ நம்ம இதை எடுத்து சால்வ் பண்ணிடலாமா? ஸோ நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? PA divide by PB போயிடலாமா? டேரெக்டாக நான் சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். PA by PB is equal to 100 plus N2 தெரியாது. R2 என்னது? செகண்ட் பர்சனோட இன்ட்ரெஸ்ட் என்ன, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னவா இருக்குது? 18. செகண்ட் பர்சனோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 18 டிவைடட் பை 100 ப்ளஸ் ஃபர்ஸ்ட் பர்சனோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னவா இருக்குது? ஃபர்ஸ்ட் பர்சனோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 12. ஓகேங்களா? ஸோ எனக்கு PA by PP என்னன்றது தெரியும் இல்லையா? பின்றது எனக்கு principal for first person is 16,000, principal for second person is 12,000. So this is equal to 100 plus 18n. அதே மாதிரி this is equal to 100 plus 12n. ரெண்டு பேருக்குமே டைம் பீரியட் சேம்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ரெண்டு பேருமே டைம் பீரியட் சேம்னு சொல்லிட்டாங்க. அந்த டைம் பீரியட் நம்ம என்னன்றதை கால்குலேட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஃபைன். நெக்ஸ்ட் பார்க்கும்போது உங்களுக்கு இதை கேன்சல் பண்ணிக்கலாமா? இங்கே இருக்கிற 3 0 இங்கே இருக்கிற 3 0 கேன்சல் ஆகிடும். ஓகே, ஸோ இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு 4 3 are 12, 4 4 are 16. Okay, so இப்போ அடுத்த ஸ்டெப் எடுத்து எழுதலாமா? ஸோ அப்போது 4 by 3 is equal to 100 plus 18n divided by 100 plus 12n. 100 plus 18n divided by 100 plus 12n. Cross multiply பண்ணிக்கலாமா? கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும் உங்களுக்கு? 400 plus 48n equal to 300 plus 54n. So என்னெல்லாம் சேர்த்து தள்ளிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 100 அப்படின்னு வந்துடும். நம்பர்லாம் என்ன சேர்த்து தள்ளிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 48 minus 54 என்னது? 6ஆ? 14 minus 6, okay n. So என்னோட வேல்யூ உங்களுக்கு என்ன இருக்கும்? 100 by 6 cancel பண்ணிங்கன்னா 2 50s are 100, 2 3s are 6. So 50 by 3. ஓகேங்களா? 50 by 3, 50 by 3 அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். 50 by 3 நம்ம மிக்சட் ஃப்ராக்ஷனில் போனால் என்ன பண்ணலாம்? 3 16 3 are 48, 48 plus 2 50. So 16 2 by 3 years. 50 by 3 அப்படின்னு இருக்கிறத நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா 16 2 by 3 அப்படின்னு மாற்றி எழுதலாம். ஓகேங்களா? மிக்சட் ஃப்ராக்ஷனில் போட்டு எழுதலாம். ஸோ ரெண்டு பேருக்குமே எடுத்துக்கிற டைம் பீரியட் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அமௌண்ட் சேமாக இருக்கணும் அப்படின்னா 16 16 2 by 3 வருஷம் எடுத்துக்கும். ஓகேங்களா? கொஸ்டின் ரொம்ப சிம்பிளான கொஸ்டின், ப்ரொவைடட் நம்மளுக்கு அந்த கான்செப்ட் என்னன்றது தெரிஞ்சிருக்கணும். இந்த அமௌண்ட் சேமாக இருக்கும், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் படி ரெண்டு பேரோட அமௌண்ட் சேமாக இருக்கணும் அப்படின்னா அப்போ அவங்களோட பிரின்சிபல் இந்த ரேஷியோவில் தான் இருக்கணும். 100 ப்ளஸ் செகண்ட் பர்சனோட ரேட்டு இன்ட்டு செகண்ட் பர்சனோட time divided by 100 plus first பர்சனோட rate into first பர்சனோட time. இதை எடுத்துட்டீங்கன்னா ரெண்டு பேரோட பிரின்சிபல் ரேஷியோ வந்துடும். ஓகேவா? சிம்பிளா. ஸோ கான்செப்ட்ஸ் நிறைய பாருங்க. கான்செப்ட்ஸ் எல்லாம் நீங்கள் மெமரைஸ் பண்ணி வைங்க. மெமரைஸ்னா மக்கப் பண்ண சொல்லலை, நீங்கள் டெய்லி கான்செப்டை ரிவைஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு மைண்டில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். டேரெக்டாக நம்ம அப்ளை பண்ணிடலாம். ஓகே ஃபைன். அடுத்த கொஸ்டின் போலாமா? Two numbers are in the ratio 15:11. If their HCF is 13, find the two numbers. ரெண்டு நம்பரோட ரேஷியோ கொடுத்துருக்காங்க, அந்த ரெண்டு நம்பரோட HCF கொடுத்துருக்காங்க, நம்பர்ஸ் என்னவா இருக்கும்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இரண்டு எண்கள் 15 மற்றும் 11 என்ற விகிதத்தில் அமைந்துள்ளன. அவற்றின் மீப்போவா 13 எனில் அந்த எண்களை காண்க. அந்த எண்களை காண்க. ஸோ HCF 13 கொடுத்துட்டாங்க, நம்பர்ஸ் என்னன்றது நம்மளுக்கு கண்டுபிடிக்கணும். நம்மளுக்கு தெரியும் இல்லையா? டூ நம்பர்ஸ் are இந்த ரேஷியோ, ரெண்டு நம்பர் உங்களுக்கு ரேஷியோவில் கொடுத்துட்டாங்க, HCF கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கும் நம்பர்ஸ்? ஓகேங்களா? இந்த கான்செப்ட் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை சால்வ் பண்ணது ஈஸியாக இருக்கும். ஸோ நம்பர் 1 என்னவா இருக்கும்? எனக்கு ரேஷியோ 1 இன்டூ HCF தான் எனக்கு ஃபர்ஸ்ட் நம்பராக இருக்கும். அதே மாதிரி ரேஷியோ 2 இன்டூ HCF தான் எனக்கு செகண்ட் நம்பராக இருக்கும். ரேஷியோ 1 இன்டூ HCF தான் first number, ratio 2 into HCF தான் எனக்கு செகண்ட் நம்பர். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது நம்பர்ஸை கண்டுபிடிச்சிடலாமா? ரேஷியோ 1ன்றது என்னது? 15. ஸோ 15 இன்டூ 13 தான் உங்களோட ஃபர்ஸ்ட் நம்பர். அதே மாதிரி உங்களுக்கு 11 இன்டூ 13 தான் உங்களோட செகண்ட் நம்பர். ஸோ இதை சால்வ் பண்ணும்போது யூனிட் டிஜிட்டில் 5 இருக்கும். 5 இருக்கிற மாதிரி எந்தெந்த ஆப்ஷன் இல்லைன்னு பாருங்க, அதை தூக்கிடுங்க. ஸோ 5 இருக்கிற இல்லாத மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் சியில் 5ஏ இல்லை, ஆப்ஷன் டியில் 5ஏ இல்லை. ஸோ சிடி வரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ ஒன்று ஆப்ஷன் ஏவாக இருக்கணும், இல்லை ஆப்ஷன் பியாக இருக்கணும். ஓகேங்களா? ஃபைன். நெக்ஸ்ட் செக் பண்ணி பார்த்துடலாமா? அடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன இருக்குது? இங்கே 11 இன்டூ 3 எனக்கு யூனிட் டிஜிட்டில் 3 தான் வரணும். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துல எது 3 இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மட்டும்தான் இருக்குது. ஸோ ஆப்ஷன் பி நீங்கள் கண்ணை மூடிட்டு ஆன்சர்னு சொல்லிடலாம். எனக்கு ஒரே ஒரு ஆப்ஷனில் மட்டும்தான் யூனிட் டிஜிட் 5உம் யூனிட் டிஜிட் 3யும் வருது. அப்போ அந்த ரெண்டு நம்பர்ஸ் தான் எனக்கு வந்து அந்த நம்பர்ஸ் இருக்கிற ஆப்ஷன் தான் எனக்கு வந்து கரெக்டான ஆன்சராக இருக்கும். இது கூட எனக்கு இருக்காது. வேணா செக் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ செக் பண்ணி பார்த்துட்டோம்னா நமக்கு என்ன வரும்? 15 into 13. So 13 into 13 நம்மளுக்கு இல்லைனா 15 இன்டூ 10 போட்டுக்கலாமா? 15 இன்டூ 10 வந்து 150, 15 இன்டூ 3 வந்து 45. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 195, 195 இருக்குது. ஓகே, அடுத்தது 11 இன்டூ 13 143, 143மே இருக்குது.
ஓகேங்களா? ஸோ எனக்கு ரெண்டு நம்பர்ஸோட ரேஷியோ தெரிஞ்சிருச்சு, அந்த ரெண்டு நம்பர்ஸோட HCF தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த நம்பர்ஸ் என்னன்றது கண்டுபிடிக்கிறது எனக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின், ரொம்ப கம்மி டைம் எடுத்துக்கலாம். ஆப்ஷன்ஸ், அதாவது கொஸ்டினை ஃபுல்லாக சால்வ் பண்ணாமலே நீங்கள் கரெக்டான ஆன்சரை சூஸ் பண்ணிடலாம். ஜஸ்ட் அந்த யூனிட் டிஜிட் கான்செப்ட் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம அதை சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஃபைன். அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? The least number of square tiles required to pave the ceiling of the room is 15 meter 17 centimeter long and 9 meters 2 centimeter broad. ஓகேங்களா? Least number of square tiles அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு வந்து என்ன பண்ண போறேன்னா ஒரு ரெக்டாங்குலர் ஃப்ளோர் இருக்கு. ஓகேங்களா? சரி, தமிழில் படிச்சிடுறேன். 15 மீட்டர் 17 சென்டிமீட்டர் நீளமும் 9 மீட்டர் 2 சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட ஒரு அறையின் தளத்தை அமைக்க தேவையான சதுர ஓடுகளின் குறைந்தபட்ச எண்ணிக்கை என்ன? ஓகேங்களா? குறைந்தபட்ச எண்ணிக்கை என்ன? ஃபைன். இந்த தளம் வந்து என்ன ஷேப்ல இருக்கு? அதாவது உங்களுக்கு லென்த்தும் பிரெத்தும் சேமா இல்லை. ஓகேங்களா? லென்த்து பிரெத்து சேமா இல்லை. லென்த் எவ்வளோ லாங்குன்னு சொல்றாங்க? 15 மீட்டர் 7 சென்டிமீட்டர் லாங். அதே மாதிரி பிரெத்து 9 மீட்டர்ஸ் 2 சென்டிமீட்டர் லாங். ஸோ லென்த்தும் பிரெத்தும் சேமா இல்லை, அதனால இது வந்து ஸ்கொயர் கிடையாது. ஓகேங்களா? ஃபைன். அப்போ நெக்ஸ்ட் என்ன சொல்லலாம்? ரெக்டாங்கிள் சொல்லிடலாமா? லென்த் பிரெத்து சேமா இல்லை அப்படின்னா நம்ம ரெக்டாங்கிள் சொல்லிடலாமா? லென்த் பிரெத்து சேமா இருந்துச்சுன்னா ஸ்கொயரு, 2Dயை பொறுத்த வரைக்கும். லென்த் பிரெத்து சேமா இல்லைன்னா ரெக்டாங்கிள். ஓகே, எனக்கு ஒரு ரெக்டாங்குலர் ஃப்ளோர் இருக்கு. அந்த ரெக்டாங்குலர் ஃப்ளோரை நான் ஸ்கொயர் டைல் வச்சு ஃபில் பண்ண போறேன். ஓகேங்களா? ஒரு ரெக்டாங்குலர் ஃப்ளோர் இருக்கு, அதை ஸ்கொயர் டைல் வச்சு ஃபில் பண்ண போறேன். ரெக்டாங்குலர் டைல் இருக்கு, ஃப்ளோர் இருக்கு, அதை நான் வந்து ஸ்கொயர் டைல் வச்சு ஃபில் பண்ண போறேன். அப்படி ஃபில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்கு மினிமம் ஸ்கொயர் டைல்ஸ் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? மினிமம் ஸ்கொயர் டைல்ஸ் எவ்வளோன்றது கேட்குறாங்க. Find the least number of square tiles. எனக்கு எவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு நம்பர் ஆஃப் டைல்ஸ் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்து ஸ்கொயர் டைல்ஸ் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா ஒரு டைலோட ஏரியா அதிகமாக இருக்கணுமா? ஃப்ளோர் இருக்கு, டைலை வச்சு தான் ஃபில் பண்ண போறேன். ஃப்ளோருக்கு மேலே டைலை நான் பிளேஸ் பண்ண போறேன். ஓகேங்களா? எனக்கு மேக்ஸிமம் டைல்ஸ் எப்போ வரும்? ஒரு டைலோட ஏரியா கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு அதிக நம்பர் ஆஃப் டைல்ஸ் தேவைப்படும். மினிமம் கவுண்ட் எப்போ வரும்? ஒரு டைலோட ஏரியா பெருசாக இருந்துச்சுன்னா. ஓகேங்களா? ஒரு டைலோட ஏரியா பெருசாக இருந்துச்சுன்னா நம்பர் ஆஃப் டைல்ஸ் கம்மியாக இருக்கும். ஒரு டைலோட ஏரியா கம்மியாக இருந்துச்சுன்னா நம்பர் ஆஃப் டைல்ஸ் அதிகமாக இருக்கும். இவங்க என்ன கேட்குறாங்க? அதிக டைல் வேணுமா கம்மி டைல் வேணுமா? கம்மி டைல் வேணும்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு டைலோட ஏரியா உங்களுக்கு அதிகமாக இருக்கணும். ஒரு டைலோட ஏரியா உங்களுக்கு அதிகமாக இருக்கணும். இதுதான் க்ளூ. ஓகேங்களா? ஸோ அப்போது ஏரியா உங்களுக்கு என்னவா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கணும். ஸோ லென்த்தும் பிரெத்தும் உங்களுக்கு அதிகமாக இருக்கணும். ஓகேங்களா? Length of the square tile, breadth of the square tile should be maximum. Least number of tiles வேணும் அப்படின்னா ஸ்கொயர் டைலோட லென்த்தும் ஸ்கொயர் டைலோட பிரெத்தும் உங்களுக்கு அதிகமாக இருக்கணும். ஓகேங்களா? ஸ்கொயர்னு சொல்லிட்டேன். ஸோ லென்த்தும் பிரெத்தும் சேமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸ்கொயரில் உங்களுக்கு லென்த்து பிரெத்து சேமாக தான் இருக்கும். ஸோ அப்போ நம்ம கொஸ்டினை படிக்க படிக்க நம்மளுக்கு இந்த கான்செப்ட்லாம் ஹிட் ஆகணும், இந்த பாயிண்ட்ஸ்லாம் நம்மளுக்கு ஸ்ட்ரைக் ஆகணும். ஓகேங்களா? ஸோ ரெக்டாங்குலர் ஃப்ளோர் இருக்குது, ஸ்கொயர் டைல் வச்சு ஃபில் பண்ண போகிறேன், லென்த்து பிரெத்து சேமாக இருக்கணும். மினிமம் டைல்ஸ் வேணும்னா ஒரு டைலோட ஏரியா எனக்கு பெருசாக இருக்கணும். ஓகே, இப்போ கொடுத்துருக்க நம்பர்ஸ்லேருந்து நம்ம எப்படி மேக்ஸிமம் ஏரியா ஒரு டைலுக்கு எடுத்துக்கலாம்னு பார்க்கலாம். ஃபைன். இப்போ தான் கொஸ்டினுக்குள்ளே போகிறோம். ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா அடுத்தது உங்களுக்கு அந்த ரெக்டாங்குலர் ஃப்ளோரோட லென்த் ஆஃப் பிரெத்தும் கொடுத்துருக்காங்க. ஸோ யூனிட் சேம் எடுத்துக்கலாமா? 15 மீட்டர் 17 சென்டிமீட்டர் சொல்லிட்டாங்களா? மொத்தமாக சென்டிமீட்டர் எடுத்துக்கலாமா? ஸோ 15 மீட்டர்ஸ்னா 1500 centimetre plus 17. So length வந்து உங்களுக்கு 1517. ஓகேங்களா? 1500 ப்ளஸ் 17 நான் 1517 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லுவேன். எல்லாமே சென்டிமீட்டர்லேயே எடுத்துக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் இது லென்த்து. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க? 9 மீட்டர் 2 சென்டிமீட்டரா? ஸோ 900 ப்ளஸ் 2ன்னு எடுத்துக்கலாமா? ஸோ அப்போது 902 அப்படின்றது பிரெத்து. இது எனக்கு ஃப்ளோரோட ஏரியாவை கொடுக்கும். இது எனக்கு ஃப்ளோரோட ஏரியாவை கொடுக்கும். இது வரைக்கும் ஓகேவா? ஓகேங்களா? ஸோ ஃப்ளோரோட ஏரியான்றது length into breadth, length 1517, breadth 902. அதே மாதிரி டைலோட ஏரியா, ஏரியா ஆஃப் டைல் என்னவா இருக்கும்? ஏரியா ஆஃப் டைல் என்னவா இருக்கும்? எனக்கு லென்த் என்னவா இருக்கோ அதே தான் எனக்கு பிரெத்தாகவும் இருக்கும். ஏன்னா டைல்னு சொல்லிட்டோம் இல்லையா? லென்த் என்னவா இருக்கோ அதான் பிரெத்துன்னு இருக்கும். இதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? சரி, இதை கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம்? நம்மளுக்கு என்ன சொல்றாங்க? அந்த ஃப்ளோரை அந்த டைலை வச்சு ஃபில் பண்ண போறாங்கன்ற சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அந்த ரூம்ல இருக்கக்கூடிய மொத்த ஃப்ளோரை டைல் வச்சு ஃபில் பண்ண போறான்னு சொல்லிட்டாங்க. அப்போ எப்படி ஈக்குவேட் பண்ணிக்கலாம்? எப்படி ஈக்குவேட் பண்ணிக்கலாம்? ஏதாவது ஐடியா இருக்கா? So area of the floor, area of the floor is equal to area of one tile, area of one square tile into number of tiles. ஓகேங்களா? Area of the floor is equal to area of one square tile into number of tiles. So அப்போ ஏரியா ஆஃப் the floor நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஏரியா ஆஃப் the floor வந்து எனக்கு 1517 into 902. Okay, next area of one square tile என்னன்றது தெரியாது. அது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்பர் ஆஃப் டைல்ஸ் என்னன்றதை கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ ஏரியா ஆஃப் ஸ்கொயர் டைலுக்கு நம்ம கண்டுபிடிக்க வரோம். இப்போ தான் கொஸ்டின் நம்ம வர போகிறோம். ஃபைன். இந்த கொஸ்டினை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன டாபிக் பேஸ் பண்ணியிருக்க கொஸ்டின் தெரியணும். ஓகேங்களா? இப்போ எனக்கு லென்த் இருக்கு, பிரெத் இருக்கு. இந்த லென்த் பிரெத்தில் இருக்க காமனான நம்பர் தான் எனக்கு ஸ்கொயர் டைலரோட லென்த்தாக இருக்க முடியும். புரியுதுங்களா? ஃப்ளோரோட லென்த்து ஃப்ளோரோட பிரெத்தில் இருக்கக்கூடிய காமன் ஃபேக்டர். ஓகேங்களா? காமன் ஃபேக்டர் தான் எனக்கு ஸ்கொயரோட லென்த்தாகவும் ஸ்கொயரோட பிரெத்தாகவும் இருக்க முடியும். அந்த டைலோட லென்த்தாகவும் டைலோட பிரெத்தாகவும் இருக்க முடியும். ஓகே, அப்போ இதில் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இதில் நம்ம ஹெச்சிஎஃப் தான் கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ இது வந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பேஸ் பண்ணிருக்கக்கூடிய கொஸ்டின். உங்களுக்கு பார்க்கும்போது நீங்கள் ஓவர் வியூ வச்சு பார்க்குறீங்க. அப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன தெரியும்னு பார்த்தீங்கன்னா ஷாலோவாக பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இது மென்சுரேஷன் பேஸ் கொஸ்டின் மாதிரி தெரியலாம். ஆனால் கான்செப்ட்லி ஸ்பீக்கிங் உங்களுக்கு வந்து இது ஹெச்சிஎஃப் கான்செப்ட் பேஸ் பண்ணிருக்கக்கூடிய question. Of course LCM mensuration base தான். உங்களுக்கு வந்து ஃப்ளோரை டைலாக மாற்றுறாங்க இல்லையா? அதாவது ஃப்ளோர் வந்து டைல்ஸ் வச்சு ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ மென்சுரேஷன் இருக்குது. 2Dயில் பார்க்கும்போது உங்களுக்கு மென்சுரேஷன் இருக்குது. ஆனால் கான்செப்ட்லி ஸ்பீக்கிங் என்ன கான்செப்ட் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎஃப். ஓகேங்களா? ஸோ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ன்றது ஒரு ஸ்டெப்பாக வரும், மென்சுரேஷன்றது ஒரு ஃபார்ம்லாம் வரும். ஸோ ரெண்டுமே பேஸ் பண்ணிருக்கக்கூடிய கொஸ்டின் தான் அது. ஓகே, நெக்ஸ்ட் 1517 902ஓட ஹெச்சிஎஃப் என்னவா இருக்கும்? 1517 அண்ட் 902ஓட ஹெச்சிஎஃப் என்னவா இருக்கும்? ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். என்ன பார்த்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நம்பர்ஸ்க்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன கண்டுபிடிப்போம்?
ரெண்டு நம்பர்ஸ்க்கு HCF நம்ம எப்படி கண்டுபிடிச்சோம்? இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த பேப்பர் டிஸ்கஸ் பண்ணும்போது ரெண்டாவது கொஸ்டின் மூணாவது கொஸ்டின் பார்த்தோம் இல்லையா? ரெண்டு நம்பருக்கு HCF வந்து என்னவா இருக்கும்? அந்த ரெண்டு நம்பர்ஸோட டிஃபரன்ஸ்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஃபேக்டரா இருக்கும். அந்த ரெண்டு நம்பர்ஸோட டிஃபரன்ஸ்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஃபேக்டரா இருக்கும். அதுதான் அந்த ரெண்டு நம்பர்ஸோட ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர். அதுதான் அந்த ரெண்டு நம்பர்ஸோட ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர். டிஃபரன்ஸ் போயிடலாமா? ஸோ 7 - 2 போயிட்டீங்க அப்படின்னா 5, 1 - 0 1, 15 - 9 உங்களுக்கு 6, 615. இந்த 615ஓட ஏதோ ஒரு ஃபேக்டர் தான் உங்களுக்கு என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர்ஸோட HCF இருக்கும். இந்த 615ஓட ஏதோ ஒரு ஃபேக்டர் தான் உங்களுக்கு ரெண்டு நம்பர்ஸோட HCF இருக்கும். பார்த்தாலே 5 தெரியுதா? ஸோ 5 இன்ட்டு பிரிச்சுக்கலாமா? பிரிச்சா என்ன இருக்கும் எனக்கு? 5 into 12 60, 5 into 3 வந்து உங்களுக்கு 15. அகைன் 123 பிரிச்சுக்கலாமா? ஸோ 123 எப்படி பிரிக்கலாம் உங்களுக்கு? 3 into 4, 3 into 1. Okay, இப்போ இந்த ரெண்டு இந்த நம்பர்ஸில் ஏதோ ஒரு நம்பர் தான் உங்களுக்கு HCF இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ பெரிய நம்பர்லேருந்து வரலாமா? ஸோ பெரிய நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 போகாது கண்டிப்பாக. ஏன்னா 1517 902 உங்களுக்கு 5ஆல் போகாது. ஸோ 5 HCF கிடையாது. ஓகே, 123 செக் பண்ணி பார்க்குறதா பார்க்கலாம். ஓகேங்களா? 123, அதுக்கப்புறம் 41, அதுக்கப்புறம் 3. ஸோ 123 பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு 123 இன்ட்டு 4னு போட்டு பார்க்கலாமா? 123 இன்ட்டு 4 பார்த்தீங்கன்னா 4 3 sir 12, 4 2 sir 8 + 1 9, 4 1 sir 4, 492 வருது. அதுக்கப்புறம் நீங்கள் இன்டூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு 900 தாண்டி போய்டும், 902 கிடையாது. ஸோ அப்போது 123யுமே கிடையாது. ஓகே, வேறு என்னவா இருக்கும்? 41 செக் பண்ணி பார்க்கலாமா? 41 செக் பண்ணி பார்க்கலாமா? சி, இதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த கான்செப்ட் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும்னு I believe. ஓகேங்களா? ரெண்டு நம்பரோட டிஃபரன்ஸ் எடுத்து அந்த டிஃபரன்ஸோட ஏதோ ஒரு ஃபேக்டர் தான் HCF இருக்கணும்னு தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சால் தான் நான் சொல்றது உங்களால் கேட்ச் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ 123 வந்து உங்களுக்கு HCF கிடையாது. அடுத்து 41 செக் பண்ணி பார்க்கலாமா? ஸோ 41 வந்து உங்களுக்கு போகுதான்னு செக் பண்ணி பார்க்கலாமா? ஸோ 41 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 41 இன்ட்டு 2 போட்டிங்கன்னா உங்களுக்கு 4 1 2 1 sir 2, 4 2 sir 8. அடுத்து 0 வரணும். ஸோ 0 1 22 போகலாமா? 2 1 சார் 2, இங்கே 4 2 sir 8. So 2 8 + 2 10, 902, 902 போகுது. ஸோ 41 வந்து எனக்கு 902 கம்ப்ளீட்டாக டிவைட் பண்ணுது. Okay, next 1517 check பண்ணிக்கலாமா? ஸோ அப்போது 1517 இங்கே 41. ஸோ இங்கே போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 போயிடுமா? ஸோ 3 1 sir 3, 4 3 sir 12, இங்கே 3 1 7 அப்படின்னு இருக்குது. 3 1 சார் 3ஆ? 3 1 sir 3, 4 3 sir 12. So 11 - 3 8. ஓகேங்களா? 11 - 3 8, 4 2 sir 2. Okay, so இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு 3 1 sir 3, 4 3 sir 12. So 11 - 3 8, 4 - 2 2, இங்கே 7 வந்துடும். 41 இன்ட்டு என்ன நம்பர் போட்டால் 287 வரும்? 41 இன்ட்டு 7 போட்டால் 287 வரும். ஸோ இதுவுமே உங்களுக்கு போகுது. ஸோ அப்போது 1517க்கும் 902க்கும் LCM என்னவா இருக்கும்? 41. 1517க்கும் 902க்கும் LCM என்னவா இருக்கும்? 41. ஓகே, இப்போ LCM சரி HCF என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 41. ஸோ HCF கண்டுபிடிச்சாச்சா? கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா? ஸோ எனக்கு வந்து ஸ்கொயர் டேலோட லென்த்துமே 41ஆக இருக்கும், ஸ்கொயர் டேலோட பிரெத்துமே உங்களுக்கு 41ஆக இருக்கும். கரெக்ட் தானே? ஈக்குவல் தானே? ஸோ ஈக்குவல்ன்றது என்னவா இருக்கும்? இங்கே இருக்கக்கூடிய நம்பர்ஸோட ஒரு ஃபேக்டராக இருக்கும். ஸோ ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர்னு பார்க்கும்போது 41 தான் எனக்கு லென்த்தாக இருக்கும், 41 தான் எனக்கு பிரெத்தாக இருக்கும். ஸோ கேன்சல் பண்ணிக்கலாமா? இப்போ தானே செக் பண்ணோம். ஸோ அப்படி செக் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன வந்துச்சு? 41 இன்ட்டு 37ஆ? ஸோ கேன்சல் பண்ணும்போது 41 இன்ட்டு 37 தான் உங்களுக்கு 1517. அதே மாதிரி 41 into 22 தான் உங்களுக்கு 902. ஸோ அப்போ உங்களுக்கு நம்பர் ஆஃப் டைல்ஸ் என்ன வந்துடும்? 37 into 22. So 37 into 22 பார்க்கும்போது உங்களுக்கு 7 2 are 14, carry over 1, 3 2 are 6 plus 1 7. அதே மாதிரி 4 7. So 4 7 plus 4 11, 814. So total number of tiles என்னவா இருக்கும் உங்களுக்கு? 814. Option B will be the answer for this question. ஓகேங்களா? Option B will be the answer for this question. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து எந்த டாபிக் பேஸ் பண்ணியிருக்கு, என்ன கான்செப்டை பேஸ் பண்ணியிருக்குன்னு நம்மளுக்கு தெரியணும். ஸோ கொஸ்டினை படிக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஃப்ளோரோட ஏரியாவை டைல்ஸ் வச்சு ஃபில் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஃப்ளோரோட லென்த் பிரெத் சேமாக இருக்கா? இல்லை. ஸோ ஃப்ளோர் வந்து உங்களுக்கு ரெக்டாங்கிள். டைலோட லென்த் பிரெத் சேமாக இருக்கா? இருக்கணும். ஸோ அப்போ டைல் வந்து உங்களுக்கு ஸ்கொயர். ஸோ அப்போ எந்தெந்த ஷேப்ன்றது தெரிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்க, எனக்கு least number of tiles வேணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ நம்பர் ஆஃப் டைல்ஸ் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா ஒரு டைலோட ஏரியா, ஒரு டைலோட பரப்பளவு உங்களுக்கு அதிகமாக இருக்கணும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், எனக்கு லென்த் பிரெத் சேமாக இருக்கணும் ஒரு கண்டிஷனு, எனக்கு அது மேக்ஸிமம் இருக்கணும் இன்னொரு கண்டிஷனு. ஸோ அப்போ கொடுத்துருக்க அந்த லென்த் பிரெத்தோட ஹெச்சிஎஃப் என்னன்றது கண்டுபிடிக்கணும். கொடுத்துருக்க அந்த ஃப்ளோரோட லென்த் பிரெத்தோட ஹெச்சிஎஃப் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சாச்சு ஒன்று. ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சாச்சுன்னா கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணிட்டு அந்த நம்பர் ஆஃப் டைல்ஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த நம்பர் ஆஃப் டைல்ஸ் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 814. ஓகேங்களா? 814. ரொம்ப சிம்பிள். பட் கான்செப்ட் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நீங்கள் இன்னும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த நம்பர்ஸ்க்கு எப்படி ஹெச்சிஎஃப் எடுக்கிறது, கேல்குலேஷன் பார்ட்டை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் தரவு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபைன். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? P is elder than Q, R is elder than Q but younger than P, S is elder than P but younger than T, who is the youngest? So எனக்கு மூணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு யார் இருக்கிறதுலே யங்கஸ்ட் அப்படின்னு கேட்குறாங்க கம்பேரிட்டிவாக. ஸோ இது ரீசனிங் பேஸ் பண்ணியிருக்க கொஸ்டின் தான். இந்த கொஸ்டின் நம்மளுக்கு சால்வ் பண்ணது பெரிய இஷ்யூவாக இருக்காது. ஸோ கொடுத்துருக்க, சரி தமிழ் ஒரு படிச்சுட்டுமா? ஸோ பி என்பவர் கியூவை விட பெரியவர், ஆர் என்பவர் கியூவை விட பெரியவர் ஆனால் பியை விட சிறியவர், எஸ் என்பவர் பியை விட பெரியவர் ஆனால் டியை விட சிறியவர். இதில் யார் மிகச் சிறியவர்? ஓகேங்களா? இதில் யார் மிகச்சிறியவர்? ஓகே, கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட்ஸ் ஈக்குவேஷனை மாற்றிக்கலாமா? ஸோ ஈக்குவேஷனை மாற்றும்போது நம்மளுக்கு என்ன வரும்? P is elder than Q எழுதியாச்சா? P is elder than Q. Next R is elder than Q, R is elder than Q but younger than P. R is elder than Q but younger than P. Next S is elder than P, S is elder than P but younger than T. S is elder than P but younger than T. So இந்த மூணு ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு who is the யங்கஸ்ட்னு கேட்குறாங்க. இருக்கிறதுலே யார் வந்து சிறியவர் அப்படின்னு கேட்குறாங்க. Who is the யங்கஸ்ட்னு கேட்குறாங்க. ஃபைன். இது என்ன இந்த கொஸ்டின் எப்படி சால்வ் பண்ணலாம்? நம்ம ஒரு க்ளூ எடுத்துக்கலாமா? அதாவது ஒருத்தரோட கம்பேர் பண்ணும்போது பெருசாக இருந்தாங்க அப்படின்னா, ஒருத்தரோட கம்பேர் பண்ணும்போது எல்டராக இருந்தாங்க அப்படின்னா குரூப்ல அவங்க யங்கஸ்டாக இருக்க முடியாது. கரெக்டா? இவங்க ரெண்டு பேர்ல பி எல்டரா, அப்போ அந்த குரூப்புக்கு அவங்க யங்கஸ்டா இருக்க வாய்ப்பே இல்லையா? இவங்க ரெண்டு பேர்ல பி எல்டரா, அவங்க குரூப்புக்கு யங்கஸ்டா இருக்க வாய்ப்பே இல்லையா? இவங்க ரெண்டு பேர்ல ஆர் எல்டரா, அப்போ இந்த குரூப்புக்கு யங்கஸ்டா இருக்க வாய்ப்பே இல்லையா? அப்போ யார் யாரெல்லாம் இருக்க மாட்டாங்கிறத அடிச்சுட்டே வந்துட்டோம் அப்படின்னா பாக்கி இருக்கவங்க தான் யங்கஸ்டா இருந்தாகணும். கரெக்டா? யாரெல்லாம் வந்து உங்களுக்கு யங்கரா இருக்க மாட்டாங்க, யாரெல்லாம் எல்டரா இருக்கோ அவங்கள அடிச்சுட்டே வந்துட்டோம் அப்படின்னா பாக்கி இருக்கிறவங்க ஆப்வியஸ்லி யங்கஸ்டா தான் இருந்தாகணும். ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், இங்கே பிக்கும் கியூக்கும் வரும்போது பி எல்டரு, ஸோ அவங்க யங்கஸ்டாக வாய்ப்பே இல்லை. இங்கே பிக்கும் ஆருக்கும் பார்க்கும்போது பி எல்டர் யங்கஸ்டாக வாய்ப்பே இல்லை. ஆருக்கும் கியூக்கும் பார்க்கும்போது ஆர் எல்டர் யங்கஸ்டாக வாய்ப்பே இல்லை. டிக்கும் எஸ்ஸுக்கும் பார்க்கும்போது டி எல்டரு யங்கஸ்டாக வாய்ப்பே இல்லை. எஸ்ஸுக்கும் பிக்கும் பார்க்கும்போது பி ஆல்ரெடி அடிச்சாச்சு, எஸ் எல்டர் எஸ் ஆர் வாய்ப்பே இல்லை. அப்போ இருக்கிறதுலே யார் லெஃப்ட் அவுட்டு? இருக்கிறதுலே லெஃப்ட் அவுட் யாருன்னு பார்த்தீங்கன்னா கியூ. ஸோ கியூ தான் ஆன்சராக இருக்கும். புரியுதுங்களா? இருக்கிறதுலே யார் வந்து எல்டரா இல்லை. ஸோ இந்த குரூப்பில் யாரை பொறுத்துமே உங்களுக்கு கியூ எல்டரா இல்லை. யாரை கம்பேர் பண்ணாலும் உங்களுக்கு கியூ எல்டரா இல்லை. அப்போ கண்டிப்பாக கியூ தான் யங்கஸ்டாக இருந்தாகணும். மிச்ச பேர்லாம் யாரோ ஒருத்தரோட எல்டரா இருந்துடுறாங்க. ஸோ அவங்க யங்கஸ்டாக இருக்க முடியாது. ஸோ விட்டு போன ஆப்ஷன் பார்க்கும்போது கியூ மட்டும் தான் இருக்குது. ஸோ அப்போ அந்த கியூ தான் குரூப்லேயே யங்கஸ்ட். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். ஸ்டேட்மெண்ட்டை கரெக்டாக நீங்கள் ஈக்குவேஷனாக ஃபார்ம் பண்ணினா நீங்கள் நெக்லெக்ட் பண்ணி இக்னோர் பண்ணிட்டு நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? ப்ராப்ளி தான் கடைசி கொஸ்டினாக இருக்கும். நம்மளோட அந்த மேக்ஸ் அண்ட் ரீசனிங் வந்து சேர்த்து பார்க்கும்போது இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் கொஸ்டினாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பார்க்கும்போது உங்களுக்கு ஐடியா வந்திருக்கும். கொஸ்டின் சிம்பிளாக இருக்குது, சால்வ் பண்ணது ஸ்டெப்ஸ் ஈஸியாக தான் இருக்குது. ஸோ நம்மளுக்கு பெரிய இஷ்யூ கிடையாது. ஓகேங்களா? A stands for 1, B stands for 2, C stands for 3, Z stands for 26. அப்போ ஒரு ஒரு ஆல்ஃபபெட்டுக்கும் அதோட பொசிஷன்ஸ் கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. Find A power of B plus B power of C plus C power of A. ஓகேங்களா? ஃபைன், கண்டுபிடிச்சிடலாமா? ஃபர்ஸ்ட் இந்த ஆல்ஃபபெட்ஸ்க்குலாம் நம்பர்ஸ் போட்டுக்கலாமா? ஏ பவர் ஆஃப் பி, ஏக்கு என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? ஏக்கு கொடுத்துருக்க நம்பர் 1. ஸோ அப்போ 1 power of 2. Next B power of C, பிக்கு என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? 2. So 2 power of 3. Next C power of A, சிக்கு என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? 3. 3 power of 1. இதோட வேல்யூ என்னன்றது கேட்குறாங்க. ஓகேங்களா? A power of B plus B power of C plus C power of ஏவோட வேல்யூ என்ன இருக்காது, which will not be அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? Which will not be equal to அப்படின்னு கேட்குறாங்க. ஃபைன். ஸோ அப்போ நம்ம சால்வ் பண்ணிடலாமா ஃபர்ஸ்ட்டு? ஸோ 1 plus 8 plus 3. So 8 plus 3 11, 11 plus 1 12, 12. 12ஓட position என்ன இருக்கும் உங்களுக்கு? 13ன்றது எம்ஆ இருந்துச்சுன்னா 12ன்றது எல்லா இருக்குமா? ஸோ அப்போ உங்களுக்கு எல்லு தான் உங்களுக்கு ஆன்சராக இருக்கும். எல்லு தான் வரும். ஆனால் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா which will not be equal to அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எல்லு வரும். அப்போது இதை நீங்கள் சூஸ் பண்ணக்கூடாது. இங்கே என்ன சொல்கிறாங்க? பி இன்டூ இயா. பி உங்களுக்கு என்னது? 2 இன்டூ இயோட வேல்யூ உங்களுக்கு 5ஆ? ஸோ 5 இன்டூ 2 10. இங்கே 12 வராது. ஸோ இது ஆப்ஷனாக இருக்கலாம். எஸ் மைனஸ் ஜியா. ஸோ எஸ்ஸோட வேல்யூ ஜியோட வேல்யூ என்னன்றது எடுத்து பார்க்கணும். இல்லை எஃப் இன்டூ எக்ஸ். ஸோ எக்ஸோட வேல்யூ என்னவா இருக்கும்? இசட் 26ஆக இருந்துச்சுன்னா 25 24. ஸோ 24 இங்கே எழுதிக்கிறேன். 24 24 இன்டூ எஃபோட வேல்யூ என்னவா இருக்கும்? 6. ஸோ 24 இன்டூ 6 ஸ்கொயர் ரூட் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இதை எடுத்துக்கலாம். 6 இன்டூ 6 இன்டூ 4ஆ. இப்போ ரெண்டு 6க்கு பதிலாக ஒரு 6 வெளியே எடுத்துக்கலாம், ஒரு 4க்கு பதிலாக ஒரு 2 வெளியே எடுத்துக்கலாம். 12. 12ஓட வேல்யூ தான் எல்லு. ஸோ எல்லுமே உங்களுக்கு வராது. ஓகேங்களா? எல்லோட வேல்யூ எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் வராது. எல்லோட வேல்யூ எது வரலையோ அது ஆன்சராக இருக்கும். ஸோ ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கிறோம். சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஆப்ஷன் ஏவும் வராது, கரெக்டாக? ஆப்ஷன் ஏவும் வராது, ஏன்னா அது வந்து சால்வ் பண்ணால் 12 வருது. ஆப்ஷன் டியில் எல்லுன்னு கொடுத்துருக்காங்க, அதை சால்வ் பண்ணாலும் 12 வருது. ஆப்ஷன் பி செக் பண்ணி பார்த்துக்கலாமா? ஆப்ஷன் பி வந்து உங்களுக்கு எஸ் மைனஸ் ஜியா? ஆப்ஷன் பி வந்து உங்களுக்கு S minus G. So T வந்து 20யா? PQRST T 20னா எஸ்ஸோட வேல்யூ 19, 19 மைனஸ் EFGயா? எஃப்ஜினா இது 7. ஸோ 9 மைனஸ் 7 2 12. இதுவுமே உங்களுக்கு எல்லு தான் டினோட் பண்ணுது. ஸோ இதுவுமே வராது. ஓகேங்களா? ஆப்ஷன் பி ஆன எஸ் மைனஸ் ஜியுமே உங்களுக்கு வராது. ஸோ இருக்கிற ஆப்ஷனில் ஒன்று ஒன்றா நீங்கள் எலிமினேட் பண்ணிட்டே வந்திருந்தீங்கன்னா, ஓகேங்களா, எதெல்லாம் எல் வருதோ அதெல்லாம் உங்களுக்கு ஆன்சராக இருக்காது, எது எல் வரலையோ அதுதான் உங்களுக்கு ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? So which will not be equal to அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் இந்த கொஸ்டின் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். ஏயோட வேல்யூ 1, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ 3 அப்படின்னா நீங்கள் சால்வ் பண்ணிடுவீங்க. ஆனால் கடைசி வரைக்கும் பாருங்க, which will be equal டுனா அந்த கொஸ்டின் வேற, which will not be equal டுனா அந்த கொஸ்டின் வேற. ஸோ உங்களுக்கு ஈக்குவல் டுவாக இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸும் இருக்கும், not equal அப்படின்ற ஆப்ஷனும் இருக்கும். கரெக்டாக நீங்கள் கொஸ்டினை பார்த்தா தான் எந்த ஆன்சர்ன்றதை நீங்கள் டிக் பண்ண முடியும். நீங்கள் கரெக்டாக ஃபுல்லாக சால்வ் பண்ணியிருப்பீங்க, அது உங்களுக்கு ஆன்சராக வந்திருக்கும். ஆனால் அந்த நாட்டுன்ற அந்த வேர்டை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ கம்ப்ளீட்டாக கொஸ்டினை பாருங்கள், அந்த கொஸ்டின் நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ரீசனிங்கில் இருக்க கொஸ்டினும் சரி, மேக்ஸில் இருக்க கொஸ்டினும் சரி, நம்மளுக்கு ஈஸியாக சால்வபிளாக தான் இருக்குது. கொஸ்டினை கரெக்டாக படிச்சுட்டு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பெரிய இஷ்யூ இருக்காது. ஓகேங்களா? ஸோ நல்லா ரிவைஸ் பண்ணுங்கள், அடுத்த ரவுண்டுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Okay, all the best, thank you.